நம்ம எல்லாத்தையும் வறுத்து போட்டு தான் அரைச்சி குழம்பு செய்வோம். ஆனால் இது வறுக்காமல் எல்லாத்தையும் பச்சையாகவே அரைச்சி குழம்பு செய்யலாம். அது எப்படின்றது பார்க்கலாம். அதை விட இது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது எப்படின்றது பார்க்கலாம். அதுக்கு வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா, தனியா, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ரவை ரவையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு தாளித்து பெருங்காயம், மஞ்சத்தூள் எப்படி எல்லாம் தாளிப்பீங்களோ அதே மாதிரி தாளிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காவை போட்டு நல்லா 20% வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாதி உப்பு இதில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா கத்திரிக்காயில் கொஞ்சம் உப்பு இறங்கும், இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து சல்லுன்னு இருக்கும். இப்போது இது வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துடுச்சா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அரைச்சி வச்சதை எடுத்து இதில் போட்டுக்க போகிறோம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி புளி தண்ணி ஊற்றிக்கியாச்சு. இப்போது அரைச்சி வச்சதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது அரைக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து இந்த வீடியோவில் நான் நடுவில் கொடுக்குறேன். இப்போ இதுவும் நல்லா கொதிக்குது. கொதிச்சோடனே முக்கால்வாசி கத்திரிக்காய் இப்போ வந்து வெந்துடுச்சு. பார்த்திங்களா, தெரியுதா? ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு கத்திரிக்காய். இப்போ அரைச்சி வச்சதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொதிக்க கொதிக்க வந்து நல்லா திக்காயிடும். இது நல்லா கொதிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம எதுவுமே வறுக்காமல் அப்படியே பச்சையாக போட்டு அரைச்சிருக்கிறதுனால இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷமாவது கொதிக்க வைக்கணும். நம்ம முதல்லே கத்திரிக்காயில் பாதி உப்பு தான் போட்டோம் இந்த குழம்புக்கு. இப்போ மிச்சம் பாதி உப்பை போடுங்க. இது கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, பச்சையாக எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றின கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.